தமிழக சட்டப்பேரவையில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை மானிய கோரிக்கை மீதான விவாதம் இன்று நடைபெற்றது. இதுகுறித்து அமைச்சர் ஓ.எஸ். மணியனுடன் நமது செய்தியாளர் லாவண்யா நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
மானிய கோரிக்கையின் இன்றைய விவாதம் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை மீதான விவாதம் நடைபெற்றது. தற்பொழுது அத்துறையின் அமைச்சர் ஓ.எஸ். மணியன் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் கேட்போம். சார் வணக்கம். குறிப்பாக வந்து இன்றைய விவாதத்தில் பேசும்பொழுது திமுக உறுப்பினர் கூட்டுறவு சங்கங்களில் வந்துட்டு போலி பட்டுகள் வந்து கிடைப்பதாக தெரிவித்திருந்தார். இதற்கு வந்து நீங்கள் ஒரு பதில் அளித்திருந்தீங்க. அதே போன்று பட்டுகளை வந்து ஆய்வு செய்வதற்கான மையங்களும் இருக்குது அப்படின்றது தெரிவிச்சிருந்தீங்க. அது தொடர்பாக விளக்கம் வந்து கொடுங்க.
தமிழ்நாட்டில் பட்டு உற்பத்தியை பொறுத்தவரை தூய பட்டு, ஆஃப் ஃபைன் பட்டு, ஆஃப் ஃபைன் சில்க் என்று இரண்டு வகை இருக்கிறது. தூய்மையான ஜரிகை உள்ள பட்டுப்புடவை வேண்டும் என்று சொன்னால் அது தனியாக இருக்கிறது. அதே போல் குறைவான தொகையில் பட்டுப்புடவையை வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு அவர்களுக்கு உள்ள பொருளாதார நிலைமைக்கு ஏற்ப அவர்களுக்கு பட்டுப்புடவையும் வழங்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடும், தனியார் வியாபாரிகள் செய்யக்கூடிய வியாபாரத்திற்கு இணையாக தொழில் செய்தால்தான் நாமும் தொழில் நடத்த முடியும் என்கிற எண்ணத்தோடும், ஆஃப் ஃபைன் சில்க் என்று சொல்லுகிற அந்த ஜரிகையில் தங்க இழை குறைவாக இருக்கக்கூடிய பட்டும் இருக்கிறது, உயர்தரமான பட்டும் இருக்கிறது, விலை குறைவான பட்டும் இருக்கிறது. அதனுடைய பொருள் தெரியாமல் அவர் குற்றம் சுமத்துகிறார். இதுதான் அதில் இருக்கிற உண்மை. இந்த பட்டுப்புடவை என்பது திருமண காலங்களில், விசேஷ காலங்களில் பெண்கள் பெரிதும் விரும்பி வாங்கக்கூடிய ஒன்றாகும். இதில் பெருந்தொகைக்கு கூட பட்டுப்புடவைகளை வாங்குகிறார்கள். எனவே அந்த பட்டு தூய்மையான பட்டு, சுத்தமான பட்டு, கலப்படமில்லாத பட்டு என்பதை ஊர்ஜிதம் செய்வதற்காக, உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக காஞ்சிபுரத்தில் முக்கிய நம்முடைய ஜவுளி கடைகள், பட்டு கடைகள் இருக்கக்கூடிய அதே இடத்தில் அரசினுடைய ஜரிகை பரிசோதனை கூடம் இருக்கிறது. இதை வெறும் 50 ரூபாய்க்கு பரிசோதனை செய்து கொடுக்கப்படுகிறது. மொத்தத்தில் 10 நிமிடத்தில் இந்த ரிசல்ட்டு கொடுத்து விடுவார்கள். இது யாருக்கும் கஷ்டம் கிடையாது. அதனால் 50 ரூபாய் செலவில் 50,000 ரூபாய்க்கு 1 லட்சம் 2 லட்சம் ரூபாய்க்கெல்லாம் புடவைகள் இருக்கிறது. அப்படி வாங்குகிற பொழுது அந்த புடவையின் தரம் உறுதி செய்யப்பட்டு வாங்கிக் கொள்ளலாம். எனவே எவரும் ஏமாற வேண்டிய அவசியம்.